அன்புள்ள சிவபக்தர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் நாயன்மார் கதை மன்னிப்பு, மாறுதல், உண்மை, ஒழுக்கம் கற்றுத்தரும் திரு நீலகண்ட நாயனாரின் கதையாகும். திருநீலகண்டர் தன் அன்பான மனைவி நீலகண்டி அம்மையாருடன் வாழ்ந்து வந்தார். மதம் என்னும் சிவபக்தி அவரின் மூச்சாக இருந்தாலும் உலக ஆசையில் சிக்கி இளமை பருவத்தில் ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுத்தார். ஒரு நாள் அந்த வழிபாடற்ற வாழ்வில் இருந்து திரும்பி வீட்டுக்கு வந்த அவர் பார்வை கொடுத்தது இறைவன். யாரையும் தொடாதே, மனைவியும் கூட என்ற தெய்வ கட்டளை. அந்த நாளில் இருந்து நீலகண்டர் தனது மனைவியை கூட தொடாமல் தன்னை தூய்மைப்படுத்தும் தவத்தில் ஈடுபட்டார். கணவனின் தவத்துக்காக தடையாக நான் இருக்கக்கூடாது என்று நினைத்த நீலகண்டி அம்மையார் கணவனுக்கு உணவு செய்வார். ஆனால் அவர் தான் தொடாமல் தூரத்தில் வைத்து அன்பை பகிர்ந்தார். சொல்லாமலே செய்த அந்த மன்னிப்பு, அந்த பொறுமை, அந்த பக்தி இறைவனுக்கூட கலங்க வைத்தது. இறைவன் சோதித்து பார்த்தான். முதிய சந்நியாசி உருவில் வந்து இருவர் ஒருவரை ஒருவர் தொடாதிருப்பது முடியாது என சிரித்தான். உடனே நீலகண்டர் அது பரமசிவனின் உத்தரவு என்றார். அந்த நேரம் சந்நியாசி மறைந்து ஓம் நம சிவாய என்ற தெய்வ ஒளி மட்டும் இறையருள் பொழிந்தது. அந்த துணிவு, அந்த ஒழுக்கம், அதனால் திருநீலகண்டர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்தார். நாம் தவறு செய்தாலும் உண்மையான மனம் கொண்டு திருந்தினால் இறைவன் மன்னிப்பான். அதுவே திருநீலகண்ட நாயனாரின் வாழ்வு. உங்களுக்கு இந்த புனித கதை பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த நாயன்மார் கதையில் மீண்டும் சந்திப்போம். அருள் புரியும் பரமசிவன் உங்களையும் ஆசிர்வதிக்கட்டும். நன்றி.